உள்ளுக்கு இருக்கிற ஒரு டியூப் பிடுங்கிடுச்சுன்னு வைங்க, எதுவுமே வராதப்போ. அப்போ உள்ளே இருக்கிறது என்ன பண்ணும்? சந்தோஷமாக இருக்கும். அப்போ எப்போ சந்தோஷமாக இருக்கிறோமோ, எப்போ திருப்தியாக இருக்கிறோமோ, இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சமும் இறை ஆற்றலும் என்ன நினச்சிக்கும்னா, ஓ இவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறது தான் பிடிக்கும் போல இருக்குன்னு திருப்ப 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 உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டே இருக்கும், கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும். இந்த உணர்வை முருக பக்தி தான் கொடுக்கும். சாமி போனார், அருணகிரிநாதர் போனார், முருகப்பெருமான் அப்படியே போறார். போய் முன்னாடி நிற்கிறார். பார்த்தா நம்மளை மாதிரி நிறைய பேர் உட்கார்ந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க சாமிகிட்ட, இது கஷ்டம் அது கஷ்டம். அருணகிரிநாதர் கோபம் வந்துருச்சு, இவ்வளவு கஷ்டத்துல ஏன் அவங்கள வைக்கிற, முருகப்பெருமானை திட்டணும்னு நேராக போனார். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதம.